சிம்பிளாக ஈஸியாக ஸ்ரீரங்கம் கோயில் பிரசாதம் jeera எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். கோயிலில் கொடுக்குற மாதிரி அப்படியே அதே டேஸ்ட்டோடு இருக்கும். வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். நம்ம பிரசாதம் கிடைக்காதப்போ இது மாதிரி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு முதல்ல 2 கப் தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரவையை வந்து வறுத்துடணும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 கப் நெய் தேவைப்படும். 1 கப் ரவைக்கு நல்லா 1 கப் ரவையை போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணணும். ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் திரும்ப நெய்யில் வறுக்கும்போது நல்லா ரோஸ்ட் ஆகிடும், மணமும் இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். லைட்டு ப்ரௌன் கலரில் வரும். அதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிடுங்க, ரொம்ப ப்ரௌன் ஆக வேணாம். இதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற தண்ணி 2 கப் தண்ணி நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து நீங்கள் ஊற்றுங்க. இப்படி கொதிக்கிற தண்ணி ரவையில் ஊற்றும்போது கட்டி வராது. ஸோ தண்ணி ஊற்றின உடனே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஸோ நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணலாம். நெய் இருக்கிறனால கீழே பற்றி போகாது, ஐ மீன் அடி பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு ரவை. இந்த பதத்தில் இருக்கணும். உங்களுக்கு தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான கல்கண்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட போகிறோம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக போட்டுக்கோங்க. 1 கப் வெல்லம் 1 கப் கல்கண்டு போடலாம். இல்லை ஸ்வீட் கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1/2 கப் கல்கண்டு 1/2 கப் வெல்லம் அப்படி கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ஆனால் இந்த அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மணமும் நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி ஈக்குவல் அளவில் போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கேசரிக்கும் சேம் இதே மாதிரியே பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எப்போவுமே நம்ம kesari பண்ணும்போது நம்ம கோல்டு வாட்டர் ஊற்றும்போது என்னாகும் அப்படின்னா கட்டி தட்டும். பால் kesari பண்ணும்போது அந்த டைம்லலாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா கொதிக்கிற பாலோ இல்லை அப்படின்னா தண்ணி நல்லா வந்து பாயில் பண்ணி நீங்கள் ஊற்றும்போது கட்டியே வராது உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆகும் திக்காகிறதுக்கு, ஒரு 2லேருந்து 3 நிமிஷம். இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த ஜீராக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/2 கப் நெய் கூட நீங்கள் விடலாம். நெய் தாராளமாக பிடிக்கும்னா அவ்வளோ போட்டு கூட நீங்கள் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். இப்போ வந்து 1/4 கப் நெய் அப்படிங்கிறதும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், அதாவது ரொம்ப திகட்டாது. ஸோ இப்போ பாருங்கள் நல்லா வந்து திக்காயிட்ருக்கு. ஸோ லைட்டிங் போனதுனால நான் மாற்றி வச்சுருக்கேன். இப்போது ரொம்ப நல்லாவே திக்காயிடுச்சு. தேவைப்பட்டால் ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்கு போட்டுக்கலாம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பச்சை கற்பூரம். இது வந்து கண்டிப்பாக இதில் போட்டாகணும். இது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது எடிபிள். நீங்கள் வந்து நார்மல் கற்பூரம் வந்து இதில் ஆட் பண்ணவே கூடாது. ஸோ அது வந்து சாப்பிடக்கூடாது. இது பச்சை கற்பூரம்னு கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் அரை கடுகு சைஸ் தான் நம்ம போடணும். இது ரொம்ப ஓவராகவும் நம்ம போட்டு சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் அந்த டேஸ்ட் வந்து வரும், அந்த மணம் ஃப்ளேவர் எல்லாமே. இது இல்லாமல் பண்ணிங்க அப்படின்னா கோவிலோட டேஸ்ட் வராது. இப்போது நான் சிம்மில் வச்சு தான் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் கலர்னிங்க அப்படின்னா தனித்தனியாக வந்துடும், உதிரி உதிரி ஆகிடும். ஸோ நமக்கு அது தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் அப்படியே வாழை இலையில் வச்சு சூடாகவும் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டியதில்லை, வெளியே வச்சுட்டாவே வந்து அடுத்த நாள் கூட நீங்கள் அவனில் வச்சு கூட சாப்பிட்லாம். கெட்டே போகாது. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணிட்டோம் அதனால். ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஏற்கனவே நான் நாட்டு சர்க்கரையில் போட்டிருக்கேன். பால் kesari, நார்மல் kesari எல்லாமே பர்ஃபெக்டான அளவுகளோடு போட்டிருக்கேன். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சிம்பிளான யூனிக்கான ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபீஸ் இருக்குது.